ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ TS மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். மே மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இப்போ இந்த மே மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கணும். மேச ராசியில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு சுப கிரகம் மேச ராசியில் இருக்கிறாங்க. இரண்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல ரிஷப வீட்டில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கிறாங்க. கேது பகவான் கன்னி வீட்டில் இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல கும்பம் வீட்டில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவானும் ராகு மீன வீட்டில் இருக்காங்க. இதில் மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, மே மாதம் 1ஆம் தேதி மேச வீட்டில் இருக்கிற குரு ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். அதான் குரு பெயர்ச்சி. வருடத்திற்கு ஒரு முறை நடக்கிற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. மே மாதம் 1ஆம் தேதி மாலை 5:15 மணிக்கு மேச வீட்டிலிருந்து ரிஷப வீட்டுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, அதாவது மே மாதம் 7ஆம் தேதி மீன வீட்டில் இருக்க புத பகவான் மேச வீட்டுக்கு வந்துடுவார். நான் மேச வீட்டுக்கு வந்ததாக போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி மேச வீட்டில் இருக்க சூரியன் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். 14ஆம் தேதி இந்த மாதம் மேச வீட்டிலேருந்து சூரியனும் ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆனால் நான் ரிஷப வீட்டில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே, எதிர்பார்ப்பு, சிந்தனை எல்லாமே வரக்கூடியதை நோக்கியே இருக்கணும், எதிர்காலத்தை நோக்கியே இருக்கணும். அதனால் போட்டிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 19ஆம் தேதி மேச வீட்டுக்கு வந்துடுவார். மீன வீட்டிலேருந்து மேச வீட்டுக்கு வந்துடுவார். இது இந்த மாதத்தில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே 1ஆம் தேதி நான் சொன்ன மாதிரி குரு பெயர்ச்சி. உங்கள் எல்லாருக்கும் 12 ராசியில் பிறந்த 27 நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வாழ்த்துக்கள். நான் வணங்கும் அந்த பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர், அண்ணாமலையார் உண்ணாமலைத்தாய், நான் வணங்கும் என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், நான் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் தாய் தந்தையர் அனைவரையும் வணங்கி வேண்டி உங்களுக்கு என்னுடைய குரு பெயர்ச்சி வாழ்த்துக்களை என் குடும்பத்தில் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மே மாதம் 1ஆம் தேதி தொழிலாளர் தினம்.
நாடு முழுவதும் இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் சார்பாக அன்பான பிரகாசமான வாழ்க்கை அமைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய நேயர்கள் நிகழ்ச்சியை பார்த்துட்டு வாழ்த்து சொல்கிறீங்க. ஒரு சிலர் கூட உங்கள் ஜாதகத்தை என் செல் நம்பருக்கு அனுப்பி ஃபோன் நம்பரை கேட்டு வாங்கி அனுப்புகிறீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைய நாள் முதல் இந்த நேரம் முதல் உங்கள் இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை தரப்பு மக்களுக்கும் வாழ்த்துக்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாய. நம்ம இப்போ விருச்சிக ராசியை பார்ப்போம். விருச்சிக ராசி அப்படின்னா ஆழமான அறிவுள்ள ராசின்னு அர்த்தம். நிறைய அந்த விருச்சிக ராசியை பற்றி நம்ம போட்டிருக்கோம். அதில் யார் யாரெல்லாம் பிறந்திருக்காங்கிறதையும் சொல்லியிருக்கோம். சரி, இந்த மே மாதமும் இந்த குரு பயிற்சியும் எப்படி இருக்குங்கிறத சேர்த்து பார்த்துருவோம். தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குங்கிறதையும் சேர்த்து பார்த்துருவோம். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தாலும் பலன் வீடியோ போட்டிருந்தாலும் நிறைய பேர் உங்கள் ஜாதகத்தை அனுப்பி சந்தேகம் கேட்கறதுனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். சரி, இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் பயிற்சி. யாருக்கு? விருச்சிக ராசி. ஏன் அப்படின்னா இதில் எத்தனை யோகம் இருக்குன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. குரு மேசத்திலேருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். எப்போ? மே மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு டைரக்டாக ராசியை பார்க்குறார். யார? விருச்சிக ராசிக்கு அதிபதி யார்? செவ்வா. ராசியை பார்க்குறாரு. யாரோட சேர்ந்து பார்க்குறாரு? சூரியனோட சேர்ந்து பார்க்குறாரு. அப்போ குரு சூரியன் சேர்ந்தா என்ன? சிவராஜ யோகம். சிவராஜ யோகம் யாருக்கு கிடைக்குது? விருச்சிக ராசிக்கு கிடைக்குது. அப்போ இந்த 12 ராசியில முதல் தரமா அந்த சிவராஜ யோகம் யாருக்கு கிடைக்குதுன்னா விருச்சிக ராசிக்கு தான். ஏன்? சம சப்தமமா பார்க்குறாங்க. குருவும் சூரியனும் சேர்ந்து, பொதுவாகவே குரு சூரியன் சேர்ந்து ராசியை பார்த்தா சிவராஜ யோகம். அது மட்டும் இல்லை, 5ஆம் இடம் குரு, 10ஆம் இடம் சூரியன். ஒரு திரிகோணம் ஒரு கேந்திரம். திரிகோணம் வலுவாகுது, கேந்திரம் வலுவாகுது, ராசியை பார்க்குது. இது ரெண்டாவது பாயிண்ட். அப்புறம் என்ன யோகம் இருக்கு? சிவராஜ யோகம் மட்டுமா இருக்கு? சூரியனும் சந்திரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிட்டா பௌர்ணமி யோகமும் கிடைக்குது. சூரியன்னா வெளிச்ச கிரகம், பவர்ஃபுல் கிரகம். 1000 வாட்ஸ் இல்லை, 1 கோடி வாட்ஸ் இல்லை, பல்பு பட்டா எப்படி இருக்கும்? சூரியனை நம்ம கண்ணால் பார்க்க முடியுமா? முடியாது. அந்த வெளிச்சம் இங்கே கிடைக்குது. இவர் யார்? பௌர்ணமி. அப்ப பௌர்ணமி யோகத்துல இந்த மாதம் இந்த குரு பெயர்ச்சி பிறக்குது, இந்த மே மாதம் இருக்கு. அப்புறம் என்ன யோகம் இருக்கு? இந்த குரு சந்திரனை பார்க்குது. இதுக்கு பேர் என்ன? கஜ கேசரி யோகம். கஜம்னா என்ன? யானை. கேசரினா என்ன? சிங்கம். அப்ப கஜ கேசரி யோகம் இருக்கு. அதை விட சிறப்பு, இவங்க ராசிநாதன் செவ்வா 5ல இருக்கார்.
இது அதோட சிறப்பு. 5 திரிகோணம். உங்க ராசிநாதன் செவ்வா, அவர் எங்க இருக்காரு? 5ஆம் இடத்துல இருக்காரு. யார் வீட்டில் இருக்காரு? குரு வீட்டில் இருக்காரு. அந்த குரு திரும்ப உங்களை பார்க்கிறாரு. அப்ப என்னென்ன யோகம் இருக்கு? குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், சிவராஜ யோகம். ராசிநாதன் போய் குரு வீட்டில் இருக்கிறதுனால ஒரு மங்கள யோகம், இவ்வளவும் கிடைக்குது. அது மட்டும் இல்லை, 4ஆம் இடத்துல இருக்கிற சனி பகவான் 10ஆம் பார்வையா ராசியையும் பார்க்கிறார். இதுக்கு பேர் என்ன? சனி பகவான் கர்மக்காரன், அவன் தொழில்காரன், அவன் சுகஸ்தானாதிபதி, ராசியை பார்க்கிறார். எவ்வளவு யோகம் இருக்கு! அதை விட யோகம் உங்களுக்கு 7ஆம் வீட்டு கிரகம் 6ல இருந்தாலும் 7க்குடையவர் 6ல, அங்கே யார் இருக்கா? புதன் அஷ்டமாதிபதி, அவரும் 6ல மறைகிறாரு. அப்ப சுக்கிரன் புதன் மறைஞ்சி இருக்கிறதுனால நல்ல கல்வி யோகம் உண்டு, எல்லாமே கிடைக்கும். உங்க விருச்சிக ராசி நீங்க யாரா இருந்தாலும் செவ்வாயும் ராகு ஒன்று சேரும்போது அழகான ஆண் குழந்தை கிடைக்கும். அழகன்னா முருகன், முருகனுடைய அழகுக்கு எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் கிடையாது. ஆனா இந்த குரு ராசியை பார்க்கும்போது சூரியனோட சேர்ந்து பார்க்கும்போது அழகு மேல் அழகுள்ள, அழகுக்கு அழகான அழகான ஆண் குழந்தை கிடைக்கும். இல்லை சார் ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்குன்னா இப்போ ரெண்டாவது குழந்தை கிடைக்கும். சரி, என்ன கிடைக்கும்? நான் சொன்ன மாதிரி அரசு தேர்வு எழுதியிருக்கிற மாணவ மாணவிகளுக்கு வெற்றி எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் தான் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு, நீங்கள் தான் ஸ்டேட் ஃபஸ்ட்டு. இல்லை சார் நான் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுறேன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா சூரியனும் குரு ஒன்று சேர்ந்து ராசியை பார்க்குறாங்க. இல்லை சார் நான் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறேன், ஒரு தடுங்கலாயிடுச்சுன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணாலும் நடக்கும். குருவே ராசியை பார்க்குது, குழந்தை பாக்கியம் உண்டு. சார் ஒரு நிலம் வாங்கலாம்னு இருக்கேன், வாங்கலாம். இல்லை சார் நிலம் இருக்குது, வீடு கட்டலான்னு இருக்கேன், கட்டலாம். சார் புதன் 6ல் மறையுது, நான் உயர்கல்வி PhD போகணும், போகலாம். சார் நீங்கள் என்னென்னலாம் கேட்க எவ்வளோ கிடைக்கும்? இது சும்மா ஏதோ விருச்சிக ராசிக்காரங்களை வந்து ஒரு குசிப்படுத்துறதுக்காக சொல்லலை. இந்த கிரக அமைப்பு இப்படி இருக்குது. நல்லா தெரிஞ்சுங்க விருச்சிக ராசிக்காரங்க, நீங்கள் பிறக்கிற காலத்திலேயே இந்த சூரியன் இங்கே இருந்ததுன்னு வைங்க, விருச்சிக ராசியோ அல்லது விருச்சிக லக்னமாக இருந்து பிறக்கிற காலத்திலே சூரியன் ரிஷப வீட்டில் இருந்தால் வைகாசி மாதம், அப்போ நீங்கள் வைகாசி மாதம் பிறந்திருப்பீங்க. இப்போ பெயர்ச்சி ஆகிருக்க குரு இந்த சூரியனோட சேரும்போது அவங்களுக்கும் சிவராஜ யோகம் உண்டு. ஆல்ரெடி ஏற்கனவே அப்படி இருந்தாலும் உண்டு. இப்போ வரக்கூடிய அந்த குரு அங்கே வந்தாலும் இந்த சிவராஜ யோகம் உண்டு. 4ஆம் இடம்னா அம்மா, அம்மா உடல் நிலையில் முன்னேற்றம். 4ஆம் இடம்னா வண்டி வாகனம், புதிய வண்டி வாகனம் வாங்கிக்கலாம். 4ஆம் இடம்னா நீங்கள் நிலம், விவசாயம் செய்கிற நிலம், அந்த நிலத்துல நல்ல விவசாயம் செய்யலாம். 11ஆம் இடத்துக்கு கேது நல்ல லாபத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு, எந்த குறையும் கிடையாது. நிறைய விஷயங்கள் கொட்டி கிடக்குது யோகங்கள். அப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் இந்த மாதத்திலிருந்து இந்த வருஷத்திலிருந்து, இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து, இந்த குரு பயிற்சியிலேருந்து, இந்த குரு இங்கேருந்து இங்கே போகிறதுக்குள்ள இன்னைக்கு பிறந்த குழந்தையிலேருந்து 100 வயசை தாண்டவங்க வரைக்கும் அவங்கவுங்க வயசுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன கேட்குறீங்களோ அத்தனையும் கிடைக்கும். இல்லைங்கிற பேச்சுக்கே இந்த குருவோ சூரியனோ இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. உங்க வயசுக்கு என்ன தேவை? கல்வினா கல்வி, பணம்னா பணம், அதிர்ஷ்டம்னா அதிர்ஷ்டம், பூர்வீகம்னா பூர்வீகம், அத்தனையும் கிடைக்கும். ஆக நீங்க வழிபட வேண்டியது விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாக நீங்கள் யாரை கும்பிடுவீங்க? முருகனை தான் கும்பிடுவீங்க. அடுத்து வேற யாரை கும்பிடுவீங்க? சிவனை கும்பிடுவீங்க. அடுத்து யாரை கும்பிடுவீங்க? குருவை கும்பிடுவீங்க. ஆக இந்த முருகன் எங்கே இருக்காரு? மீன வீட்டில் இருக்காரு. மீன வீடு யார் வீடு? நீர் வீடு, கடல்னு சொல்றது. அப்ப விருச்சிக ராசிக்காரங்க கடற்கரையில் உள்ள முருகன் வழிபாடு பண்ணுங்க. சூரியனும் குருவும் உங்களை பார்க்கறதுனால சிவன் வழிபாடை பண்ணுங்க. இந்த ஆண்டு முழுவதும் வெற்றி வெற்றி சக்சஸ் அப்படின்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்க 13ஆம் தேதி 14ஆம் தேதி இரு தினங்கள் சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா விருச்சிக ராசினால ஒரு இடத்துல இருக்க மாட்டீங்க. ஏன்னா சந்திரன் நீச்சமா இருக்க வீடுன்னு சொல்றது. அப்படின்னா என்ன? அதிகமாக பயணத்தில் இருப்பீங்க. டூ வீலர் ஓட்டுவீங்க, கார் ஓட்டுவீங்க, bus driver, conductor, travels driver, இப்படி சொல்லிகிட்டே இருக்கிறது. அரசியலில் வெற்றி மறந்துடக்கூடாது. யாராவது விருச்சிக ராசியாக இருந்தால் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. உங்களுக்கு எம்பி பதவி கிடைக்கும், உங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அரசு காரியம் எதிர்பார்த்தா வெற்றி. நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லா யோகமும் கொட்டி கிடக்குது. கோடிகளை குவியுங்கள். முருகன் அருள் உங்கள்கிட்ட இருக்கும். ஓம் நமச்சிவாய.